ஸ்கோடாவின் புதிய கைலாக் எஸ்யூவி மைலேஜ் எவ்வளவு கிடைக்கின்றது நிகழ்நேரத்தில் என்பதை தான் இப்பொழுது பார்க்க போகின்றோம். ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் லிட்டர் டர்போ பெட்ரோல் என்ஜினை பயன்படுத்திக் கொள்கின்ற இந்த மாடலானது அதிகபட்சமாக நூற்றி பதினான்கு ஹெச்பி பவர் மற்றும் நூற்றி எழுபத்தி எட்டு நியூட்டன் மீட்டர் டார்க்கினை வெளிப்படுத்துகின்றது. டர்போ பெட்ரோல் என்ஜினானது டார்க் கன்வெர்ட்டர் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸை பெறுகின்றது. அதே நேரத்தில் ஆறு வேக மேனுவல் பெறுகின்றது. கிளைம் செய்யப்பட்ட மைலேஜ் லிட்டருக்கு பத்தொன்பது கிலோமீட்டராக உள்ள நிலையில் நிகழ்நேரத்தில் ஆட்டோமேட்டிக் மாடலானது ஒன்பது முதல் பத்து கிலோமீட்டரும் மேனுவல் மாடல் பத்து முதல் பதினோரு லிட்டர் மைலேஜும் கிடைக்கின்றது. அதே நேரத்தில் நமக்கு ஹைவே யூசேஜில் பனிரெண்டு முதல் பதினைந்து கிலோமீட்டர் வரை சராசரியான மைலேஜ் கிடைக்கின்றது. மைலேஜ் பொதுவாக ஓட்டுநரின் அனுபவம் மற்றும் வேகம் உள்ளிட்ட பல்வேறு காரணிகள் மற்றும் வாகனத்தின் எடை உள்ளிட்ட காரணங்களால் மாறுபடக்கூடும். அதே நேரத்தில் நெரிசல் மிகுந்த பம்பர் டு பம்பர் டிராஃபிக் உள்ள சமயங்களில் மிக குறைவாகவே கிடைக்கும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. நான்கு நபர்கள் மிக தாராளமாக அமர்ந்து செல்லும் வகையிலான இருக்கை அமைப்பு மற்றும் ஹைவே பயன்பாடுகளில் சிறப்பான என்ஜின் பவர் மற்றும் டார்க் வெளிப்படுத்துகின்றது. அதே நேரத்தில் இந்த காரை பொறுத்தவரை பூட் ஸ்பேஸ் ஓரளவு தான் அமைந்திருக்கின்றது. போட்டியாளர்களை விட சிறப்பான வகையில் பல்வேறு அம்சங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அட்வான்ஸ்டு டிரைவர் அசிஸ்டன்ட் சிஸ்டம் எனப்படுகின்ற அடாஸ் சிஸ்டத்தை டாப் வேரியண்டில் கூட இந்நிறுவனம் கொடுக்கவில்லை. மேலும் பல்வேறு வசதிகள் டாப் வேரியண்டில் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பேஸ் வேரியண்டில் பெரும்பாலான வசதிகளை இந்நிறுவனம் தவிர்த்துள்ளது. மே மாதம் கைலாக் எஸ்யூவி விலை உயர்த்தப்பட உள்ள நிலையில் தற்பொழுது ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் முதல் பதினெட்டு லட்சம் வரை ஆன்ரோடு விலை கிடைக்கின்றது.